Python என்பது ஒரு object-oriented programming language. அப்படி என்றால் உங்களுக்கு தேவையான Classes-ஐ நீங்களே உருவாக்கி உங்கள் program-ல் பயன்படுத்திக் கொள்ளலாம். Classes-ஐ பயன்படுத்தி ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய செயல்பாடுகளை எளிதாக இணைக்கலாம். அதே நேரத்தில் ஒரு மாடியூலுக்காக எழுதப்பட்ட Classes-ஐ பிற மாடியூல்ஸில் மீண்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இது மிகப்பெரிய ப்ரோக்ராம்ஸை எளிதாக பராமரிக்கக்கூடியதாகவும் விரைவாக படித்து புரிந்து கொள்ளவும் உதவும். Classes_start என்ற ஃபைலை VS Code எடிட்டரில் ஓபன் செய்யவும். நம்மிடமிருக்கும் கணினிகளை நிர்வகிக்கும் ஒரு அப்ளிகேஷனை நாம் உருவாக்குகிறோம் என்று கற்பனை செய்து கொள்வோம். அதற்கு நாம் கணினியை பற்றிய தகவல்களை தன்னகத்தே வைத்திருக்கும் ஒரு கிளாஸை முதலில் டிஃபைன் செய்வதிலிருந்து ஆரம்பிக்கலாம். கிளாஸ் கீவேர்டை பயன்படுத்தி தான் கிளாஸஸை டிஃபைன் செய்வோம். அதற்கு கம்ப்யூட்டர் என்ற பெயரை கொடுத்து ஒரு எம்டி பேரான்திசிஸையும் கொடுக்கலாம். இப்போதைக்கு இதை எம்டியாக கொடுக்கலாம். இது எதற்காக பயன்படுகிறது என்பதை இன்னும் சற்று நேரத்தில் பார்ப்போம். இறுதியாக ஒரு கோலனை வைத்து கிளாஸின் ஸ்கோப்பை ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு கிளாஸாக இருந்தாலும் அதனை கட்டமைத்து பயன்படுத்த ஆரம்பிக்கும் முன்பு நாம் ஒரு ஃபங்க்ஷனை வைத்து அதனை இனிஷியலைஸ் செய்ய வேண்டும். அதற்கு தேவையான ஃபங்க்ஷனை நாம் இப்போது சேர்க்க வேண்டும். அது நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி டபுள் அண்டர்ஸ்கோர் வைத்து எழுதப்படும் மெயின் மெத்தடை போன்றது. டெஃப் என்று எழுதி டபுள் அண்டர்ஸ்கோர் கொடுத்து இனிட் என்று எழுதி மீண்டும் டபுள் அண்டர்ஸ்கோர் கொடுக்க வேண்டும். நாம் எழுதிய கிளாஸுக்கான ஆப்ஜெக்டை உருவாக்கும் போது Python இந்த இனிட் மெத்தடை தான் அழைத்து அந்த ஆப்ஜெக்டுக்கான டேட்டாவை வைத்து இனிஷியலைஸ் செய்யும். இனிட் மெத்தடுக்கு பராந்திசிஸை கொடுத்து அதற்குள் செல்ஃப் என்று எழுதலாம். டபுள் அண்டர்ஸ்கோர்ஸ் பல்வேறு ஃபங்க்ஷன்ஸால் பயன்படுத்தப்படுகிறது. இவற்றை நாம் நேரடியாக கால் செய்ய மாட்டோம். நாம் ஒரு ஆப்ஜெக்டை உருவாக்கி பயன்படுத்தும் போது Python அந்த வேலையை நமக்காக செய்யும். இந்த இனிட் மெத்தடுக்கு பாடி ஸ்டைல் என்று ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுக்கலாம். அது அந்த கம்ப்யூட்டர் என்ன வகையான பாடி ஸ்டைலை கொண்டிருக்கும் என்பதை குறிக்கும். அது டெஸ்க்டாப், லேப்டாப் அல்லது டேப்லெட்டாக இருக்கலாம். இனிட் மெத்தடில் இருக்கும் முதல் பாராமீட்டரை செல்ஃப் என்று கொடுத்து இரண்டாவது பாராமீட்டரை பாடி ஸ்டைல் என்று அழைப்போம். செல்ஃப் என்பது சாதாரணமாக அந்த ஆப்ஜெக்டையே குறிக்கும். இதனை செல்ஃப் என்று தான் அழைக்க வேண்டும் என்றில்லை. நீங்கள் த ஆப்ஜெக்ட் என்று வேறொரு பெயரை கூட கொடுக்கலாம். பெயர் முக்கியமில்லை, ஆனால் ஃபர்ஸ்ட் பாராமீட்டர் எப்பொழுதும் அந்த ஆப்ஜெக்டையே குறிக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் செல்ஃப் என்ற பாராமீட்டரை தான் முதல் பாராமீட்டராக Python கோடில் பயன்படுத்துவார்கள். இனிட் ஃபங்க்ஷனுக்கு உள்ளே self.bodyStyle equal to bodyStyle என்று கொடுக்கிறேன். நாம் இந்த கிளாஸில் ஒரு ப்ராப்பர்ட்டியை டிஃபைன் செய்துவிட்டோம். அந்த கிளாஸை உருவாக்கும் போது நாம் பாஸ் செய்யும் மதிப்பை இந்த பாடி ஸ்டைல் என்ற ப்ராப்பர்ட்டி வைத்திருக்கப் போகிறது. கம்ப்யூட்டர் என்று அழைக்கப்படும் ஒரு பேஸ் கிளாஸை நாம் உருவாக்கிவிட்டோம்.
இந்த கிளாஸை அடிப்படையாக வைத்து நாம் பிற கிளாஸஸை உருவாக்க முடியும். கம்ப்யூட்டர் என்பது ஒரு பொதுவான பெயர். அதில் பல வகைகள் இருக்கலாம். பலவிதமான ப்ராசஸர்களை அது கொண்டிருக்கலாம். அல்லது பயன்படுத்தும் விதத்தை பொறுத்து அது மாறுபடலாம். நிறத்தை பொறுத்து கூட மாறுபடலாம். அந்த மாதிரி ஒரு பொதுவான ஆப்ஜெக்டுக்கு இருக்கும் பலவிதமான டேட்டாவை ஒரே கிளாஸில் மட்டுமே வைத்து பயன்படுத்துவது நல்லதல்ல. டெஸ்க்டாப் என்று ஒரு புதிய கிளாஸை உருவாக்கலாம். இதனை கம்ப்யூட்டர் கிளாஸிலிருந்து டிரைவ் செய்திருப்பதால் பேரந்திசிஸ்க்கு உள்ளே கம்ப்யூட்டர் என்று குறிப்பிட்டு அதன் பின்னர் init ஃபங்க்ஷனை வழக்கமாக எழுதுவது போல எழுதலாம். இதற்கு ப்ராசஸர் டைப் என்று ஒரு பாராமீட்டரை கொடுக்கிறேன். அடுத்து init ஃபங்க்ஷனில் ப்ராசஸரின் வகை என்ன என்பதை குறிப்பிடுவதுடன் சேர்த்து கம்ப்யூட்டர் கிளாஸ் ஆன சூப்பர் கிளாஸையும் நாம் இனிஷியலைஸ் செய்ய வேண்டும். அதற்கு நாம் முதலில் சூப்பர் கிளாஸின் init மெத்தடை பயன்படுத்தப் போகிறோம். சூப்பர் என்று கொடுத்து பின் அதன் சூப்பர் கிளாஸின் init மெத்தடை கால் செய்ய போகிறேன். அதனை பாடி ஸ்டைலை வைத்து கால் செய்ய வேண்டும். உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பாராமீட்டர் தான் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போகும். இங்கே டெஸ்க்டாப் என்று கொடுக்கலாம். இப்படித்தான் சூப்பர் கிளாஸில் இருக்கும் பாடி ஸ்டைல் ப்ராப்பர்ட்டியை நாம் டிரைவ் செய்த கிளாஸிலிருந்து இனிஷியலைஸ் செய்ய முடியும். கம்ப்யூட்டர் கிளாஸை டெஸ்க்டாப் கிளாஸினுடைய பேரண்ட் கிளாஸ் என்று அழைப்பார்கள். அதன் பின்னர் இந்த டெஸ்க்டாப் கிளாஸுக்கான பிற ப்ராப்பர்ட்டிஸை செட் செய்யலாம். எடுத்துக்காட்டாக டெஸ்க்டாப்பில் பெரும்பாலும் கேமரா இருக்காது என்பதால் கேமரா என்ற ப்ராப்பர்ட்டிக்கு 0 என்ற மதிப்பை கொடுப்போம். அடுத்து CD drive ப்ராப்பர்ட்டிக்கு 2 என்ற மதிப்பை கொடுப்போம். அதன் பிறகு self.processorக்கு ப்ராசஸர் டைப் என init ஃபங்க்ஷனில் பாராமீட்டராக கொடுத்த வேரியபிளை கொடுப்போம். இப்போது நம்மிடம் கம்ப்யூட்டர் என்ற பேரண்ட் கிளாஸும் அதிலிருந்து டிரைவ் செய்த டெஸ்க்டாப் என்ற கிளாஸும் இருக்கிறது. அடுத்து லேப்டாப்புக்கு ஒரு புதிய கிளாஸை உருவாக்கலாம். கிளாஸ் லேப்டாப் என்று கொடுப்போம். இதுவும் கம்ப்யூட்டர் கிளாஸில் இருந்துதான் டிரைவ் செய்யப்படுகிறது. அடுத்து init மெத்தடை உருவாக்கலாம். இதற்கு ப்ராசஸர் டைப் என்று ஒரு பாராமீட்டரை கொடுத்து அதனுடன் ஹேஸ் கேமரா என்று மற்றொரு பாராமீட்டரையும் கொடுப்போம். இது அந்த லேப்டாப்பில் கேமரா இருக்கிறதா என்பதை குறிக்க பயன்படும். அடுத்து சூப்பர் கிளாஸின் init ஃபங்க்ஷனை கால் செய்து லேப்டாப் என்று கொடுப்போம். அடுத்து லேப்டாப்புக்கான பிற ப்ராப்பர்ட்டிஸை செட் செய்வோம். நாம் கொடுத்த ஹேஸ் கேமரா என்ற பாராமீட்டருக்கு ஏற்றவாறு கேமராவின் எண்ணிக்கையை மாற்றலாம். அதனை ஒரு இஃப் கண்டிஷனை வைத்து பார்த்து அது உண்மையாக இருந்தால் கேமரா ப்ராப்பர்ட்டிக்கு 1 என்றும் இல்லை என்றால் 0 என்ற மதிப்பை கொடுப்போம். லேப்டாப்புக்கு CD drive இல்லாததால் அதன் மதிப்பை 0 என்று கொடுத்திருக்கிறேன். அதன் பிறகு self.processorக்கு ப்ராசஸர் டைப் என init ஃபங்க்ஷனில் பாராமீட்டராக கொடுத்த வேரியபிளை கொடுப்போம். நமக்கு தேவையான Classes அனைத்தையும் டிஃபைன் செய்துவிட்டோம். அடுத்து அந்த கிளாஸுக்கான குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட்ஸை உருவாக்கலாம். ஒரு சில டெஸ்க்டாப் வகைகள் மற்றும் லேப்டாப்பையும் உருவாக்குவோம். அதற்கு அந்தந்த கிளாஸின் பெயருடன் init ஃபங்க்ஷனுக்கு தேவையான பாராமீட்டர்ஸ் சேர்த்து பயன்படுத்த வேண்டும். டெஸ்க்டாப் 1 என்று ஒரு வேரியபிளை வைத்து அதில் AMD ப்ராசஸரில் இயங்கும் ஒரு டெஸ்க்டாப் வகையை இனிஷியலைஸ் செய்வோம்.
அடுத்து டெஸ்க்டாப் 2 என்று ஒரு வேரியபிளை வைத்து அதில் இன்டெல் ப்ராசஸர் இயங்கும் ஒரு டெஸ்க்டாப் வகையை இனிஷியலைஸ் செய்வோம். அடுத்து லேப்டாப் 1 என்று ஒரு வேரியபிளை கொடுத்து அதில் ப்ராசஸராக M1 Pro என்று கொடுத்து ஹேஸ் கேமராவுக்கு ட்ரூ என்று கொடுக்கலாம். இந்த மூன்று கிளாஸுக்கான ஆப்ஜெக்டையும் டிஃபைன் செய்து அதனை இனிஷியலைஸும் செய்து விட்டோம். அடுத்து அந்த ஆப்ஜெக்டில் இருக்கும் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியையும் டாட் நோட்டேஷன் வைத்து ஆக்சஸ் செய்வோம். எடுத்துக்காட்டாக லேப்டாப்புக்கு எத்தனை கேமரா உள்ளது என்று பார்க்க வேண்டுமென்றால் லேப்டாப் 1 டாட் கேமரா என்று பிரிண்ட் செய்தால் அதன் மதிப்பை பெறலாம். அதே போல டெஸ்க்டாப் 1இன் ப்ராசஸரை பிரிண்ட் செய்வோம். பின்னர் டெஸ்க்டாப் 2வின் CD டிரைவை பிரிண்ட் செய்வோம். இதுவரை நாம் என்னென்ன செய்தோம் என்று பார்ப்போம். முதலில் கம்ப்யூட்டர் என்ற ஒரு பேஸ் கிளாஸை உருவாக்கினோம். அதற்கு பாடி ஸ்டைல் என்று ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுத்தோம். அதன் பிறகு டெஸ்க்டாப், லேப்டாப் என இரண்டு சப் கிளாஸஸை கம்ப்யூட்டர் கிளாஸிலிருந்து இன்ஹெரிட் செய்து எழுதினோம். அதற்கான வெவ்வேறு ப்ராப்பர்ட்டிஸையும் டிஃபைன் செய்தோம். கம்ப்யூட்டர் சூப்பர் கிளாஸை இனிஷியலைஸ் செய்ய சூப்பர் ஃபங்க்ஷனை பயன்படுத்தினோம். ஒவ்வொரு சப் கிளாஸிலும் சூப்பர் கிளாஸின் பாடி ஸ்டைலை இனிஷியலைஸ் செய்து அந்தந்த சப் கிளாஸுக்கான குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டிஸையும் கொடுத்தோம். இதனை இப்போது ரன் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்று பார்க்கலாம். லேப்டாப் 1க்கு ஹேஸ் கேமராவின் மதிப்பை ட்ரூ என்று கொடுத்ததால் அதன் கேமராவின் மதிப்பு 1 என்று வந்துள்ளது. டெஸ்க்டாப் 1இன் மதிப்பு AMD என்று வந்துள்ளது. டெஸ்க்டாப் 2இன் CD டிரைவின் எண்ணிக்கை 2 என்று வந்துள்ளது. அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த Classes வெறும் ப்ராப்பர்ட்டிஸை மட்டும் கொண்டிருப்பதில்லை. அதில் நம்மால் ஃபங்க்ஷனையும் டிஃபைன் செய்ய முடியும். இதில் உள்ள எல்லா கம்ப்யூட்டர்ஸுக்கும் பூட் என்ற ஒரு ஃபங்க்ஷனை சேர்க்கலாம். பேஸ் கிளாஸான கம்ப்யூட்டர் சூப்பர் கிளாஸில் பூட் என்ற ஒரு புதிய ஃபங்க்ஷனை சேர்க்கலாம். அதற்கு ஸ்பீட் என்ற பராமீட்டரை கொடுப்போம். அந்த மெத்தடுக்குள் மோட் என்ற ஒரு ப்ராப்பர்ட்டியை டிஃபைன் செய்வோம். அதற்கு பூட்டிங் என்ற மதிப்பை கொடுக்கலாம். பூட் ஃபங்க்ஷனை கால் செய்யும் போது அதன் மதிப்பு பூட்டிங் என்று இருக்கும். அதன் பின்னர் ஸ்பீட் பாராமீட்டரை ஸ்பீட் ப்ராப்பர்ட்டிக்கு கொடுப்போம். அடுத்து எல்லா கம்ப்யூட்டருக்கும் அந்த பேஸ் கிளாஸில் எழுதிய பூட் மெத்தடை ஓவர்ரைட் செய்து அதில் எவ்வளவு நேரத்தில் பூட் ஆகிறது என்று குறிப்பிடலாம். டெஸ்க்டாப் கிளாஸில் ஒரு பூட் மெத்தடை சேர்ப்போம். கண்டிப்பாக சூப்பர் கிளாஸில் இருக்கும் பூட் மெத்தடை இனிஷியலைஸ் செய்ய வேண்டும். சூப்பர் டாட் பூட்டை பயன்படுத்தி அதற்கு நாம் கொடுத்த ஸ்பீட் பாராமீட்டரை கொடுப்போம். அதன் பிறகு ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் செல்ஃப் டாட் பாடி ஸ்டைல் என்று அந்த கம்ப்யூட்டர் வகையை கொடுத்து பின் booting with comma self dot processor என்று கொடுத்து ப்ராசஸர் இன் என்று சேர்த்து கமா கொடுத்து செல்ஃப் டாட் ஸ்பீடை கொடுக்கலாம். இறுதியில் கமா கொடுத்து செகண்ட்ஸை சேர்ப்போம். இதே வரியை லேப்டாப் கிளாஸிலும் சேர்க்கலாம். ஓவர்ரைட் செய்து எழுதிய பூட் ஃபங்க்ஷனை காப்பி செய்து லேப்டாப்புக்குள் பேஸ்ட் செய்வோம்.
அடுத்து இந்த புதிய ஃபங்க்ஷனை நம் ஆப்ஜெக்டை பயன்படுத்தி கால் செய்து பார்ப்போம். டெஸ்க்டாப் 1 என்று கொடுத்து பூட்டுக்குள் 10 என்று கொடுக்கலாம். அதே போல டெஸ்க்டாப் 2க்கு 8 என்று கொடுத்து லேப்டாப்புக்கு 5 என்று கொடுப்போம். இதனை சேவ் செய்து பின் ரன் செய்து பார்ப்போம். Desktop booting with AMD processor in 10 seconds என்று டெஸ்க்டாப் 1க்கும், desktop booting with Intel processor in 8 seconds என்று டெஸ்க்டாப் 2க்கும், laptop booting with M1 Pro processor in 5 seconds என்று லேப்டாப்புக்கும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். Pythonஇல் எவ்வாறு Classes-ஐ டிஃபைன் செய்வது என்பதற்கான ஒரு சிறிய எடுத்துக்காட்டு இது. இதில் இன்னும் என்ன மாதிரியான புதிய ஃபங்க்ஷன்ஸை இதில் சேர்க்க முடியும் என்று சற்று கற்பனை செய்து பாருங்கள். எடுத்துக்காட்டாக ஷட் டவுன், ரீஸ்டார்ட் போன்ற ஃபங்க்ஷன்ஸ். இதில் நீங்கள் மேலும் சில ஃபங்க்ஷன்ஸை சேர்த்து அது சரியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை செய்கிறதா என்பதை சோதித்து பாருங்கள். நீங்கள் எழுதிய புரோகிராம் எப்படி வேலை செய்கிறது என்பதை முழுவதுமாக புரிந்து கொள்ள ஒரு இணையதளம் உள்ளது. சிறிய புரோகிராம் அல்லது நாம் எழுதிய லாஜிக்கில் எப்படி ஒவ்வொரு படியிலும் அதில் உள்ள வேரியபிளுக்கு எந்த மதிப்பு அசைன் செய்யப்படுகிறது, Classes எப்படி இனிஷியலைஸ் செய்யப்படுகிறது, அதன் ஒவ்வொரு ஆப்ஜெக்டிலும் என்னென்ன மதிப்பு வைக்கப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு அந்த இணையதளம் தெளிவாக காட்சிப்படுத்தும். pythontutor.com என்ற இணையதள முகவரிக்கு செல்லவும். அதில் இருக்கும் Start writing and visualizing code now என்ற லிங்கை அழுத்தவும். நாம் இப்போது எழுதிய Classes என்ற புரோகிராமை காப்பி செய்து இங்கே பேஸ்ட் செய்வோம். இதில் Python மட்டுமல்ல, Java, JavaScript, C, C++ போன்ற புரோகிராமையும் சோதனை செய்து பார்க்கலாம். ஆனால் Pythonஐ பொறுத்த வரைக்கும் இது 3.6 வெர்ஷன் வரை மட்டுமே அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக நாம் கண்டிஷனல்ஸ் பகுதியில் பார்த்த மேட்ச் கேஸ் ஸ்டேட்மெண்ட் இதில் வேலை செய்யாது. ஏனென்றால் அது 3.10 வெர்ஷனில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. கீழே இருக்கும் விஷுவலைஸ் எக்ஸிகியூஷன் என்ற பட்டனை அழுத்தினால் அது அந்த புரோகிராமை சிறு சிறு ஸ்டெப்பாக பிரித்து ஸ்டெப் 1 of 64 என்று இங்கே வந்திருப்பதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ற பட்டனை பயன்படுத்தி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எந்த மாதிரியான மாற்றத்தை அந்த புரோகிராமில் ஏற்படுத்துகிறது என்பதை தெளிவாக பார்க்கலாம். இப்போது நெக்ஸ்ட் என்ற பட்டனை அழுத்தினால் கம்ப்யூட்டர் என்ற கிளாஸை அது திரையில் காட்டும். மீண்டும் நெக்ஸ்ட் பட்டனை அழுத்தினால் அடுத்த கிளாஸான டெஸ்க்டாப்பை காட்டும். அது டெஸ்க்டாப் கிளாஸ் எக்ஸ்டென்ஸ் கம்ப்யூட்டர் என்று இது கம்ப்யூட்டர் கிளாஸின் சப் கிளாஸ் என்று ஒரு தகவலையும் நமக்கு தருகிறது. மீண்டும் நெக்ஸ்ட் பட்டனை அழுத்தினால் லேப்டாப் கிளாஸ் எக்ஸ்டென்ஸ் கம்ப்யூட்டர் என்று லேப்டாப் கிளாஸை பற்றிய விவரங்களை தருகிறது. அடுத்த ஸ்டெப்பில் டெஸ்க்டாப் இன்ஸ்டன்ஸ் உருவாகி அதற்கு எப்படி நாம் கொடுத்த ஒவ்வொரு வேல்யூஸும் அந்த ஆப்ஜெக்டில் செட் ஆகிறது என்பதை காட்டுகிறது. பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிசல்ட் அனைத்தும் மேலே உள்ள இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் வருகிறது. இப்படி எந்த புரோகிராமாக இருந்தாலும் அது எப்படி வேலை செய்கிறது என்பதை நீங்கள் Python டியூட்டரை பயன்படுத்தி தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் இது பெரிய காம்ப்ளெக்ஸான புரோகிராமுக்கு பெரிய அளவில் பயன் தராது. ஆரம்ப நிலை புரிதலுக்கு இது உதவியாக இருக்கும். இது Python 3.6 வெர்ஷன் வரை மட்டும்தான் வேலை செய்யும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.